ஹாய், ஹலோ, வணக்கம். வெற்றி களஞ்சியம் காவலர் மற்றும் ராணுவ பயிற்சி மையம். என்ன இதற்கு முன்னால் Instagram நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ என்னென்னா புதுசாக நம்ம யூடியூப்ல சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதற்கு முன்னாடி யூடியூப்ல சேனல் வச்சிருந்தோம், அந்த சேனல் இப்போ நம்மகிட்ட இல்லை, புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முதல் வீடியோ இதான் போடுறேன். இந்த வீடியோ மூலம் நான் உங்களுக்கு என்ன தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மூலயமா TNUSRBல பிசிக்கும் எஸ்ஐக்கும் நம்ம வந்து கிளாஸஸ் போட்டிருக்கோம். இப்போ இந்த யூடியூப் சேனல் மூலம் என்ன பண்ண போறோம்னா, கால்ஃபர் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து கால்ஃபர் வர்றதுலேருந்து அவங்க வேலைக்கு போகக்கூடிய மெடிக்கல் முடிச்சு வேலைக்கு போகக்கூடிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் லைன் பை லைனாக அவங்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்து அவங்க லைன் பை லைனாக அவங்கள ஃபாலோ பண்ணுவோம். கட் ஆஃப்ல இருந்து அவங்க எக்ஸாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஷார்ட் கட்ஸ், இந்த எல்லா மெத்தடும் நான் சொல்லி தர போகிறேன் லைனாக. அப்போ இந்த TNPSC யில் குரூப் 4க்கும் நம்ம தயாராக போகிறோம். ஷார்ட் நோட்ஸ்லேருந்து TNPSC க்கு எப்படி முன்னுதலேருந்து கடைசி வரைக்கும் எப்படி நம்ம படிக்கணும், தொடர்ச்சியான முறையில் நம்ம உங்க கூடயே பயணிக்க போகிறோம். இந்த சேனல் மூலயமா நீங்கள் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்தியன் ARMY யில் ஜிடி இருக்குது, டெக்னிக்கல் இருக்குது, ட்ரேடு இருக்குது. சில பேர் ரொம்ப வயசாக இருக்கும், நான் வந்து டெரிட்டோரியல் அட்டன் பண்ண முடியும், அவங்களுக்கும் நம்ம கிளாஸஸ் வந்து இந்த யூடியூப் சேனல் மூலமாக நம்ம இதுக்கப்புறம் வழங்க போகிறோம். TN forest uniform service மூலம் ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இதெல்லாம் படிக்கணும் நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கான கைடன்ஸும் நம்ம சேனல் மூலயமா வழங்கப்படும். SSC GD கான்ஸ்டேபிளில் 7 பணிகளுக்கு மேலே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. CISF, CRPF, ITBP, SSB இந்த பணிகளுக்கெல்லாம் வந்து SSC GD constable ஆள் எடுக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் சிஎஸ்எஃப்க்கு தனியாக, ஹெட் கான்ஸ்டபிள் எஸ்ஐ அப்படின்னு சொல்லி தனியாக கால் வரும். ஐடிபிபிக்கு இதே போல் தனியாக, சிஆர்பிஎஃப் தனியாக, ஒவ்வொரு ஒர்க்மெண்ட் தனித்தனியாக நடக்கும். அதுக்கும் நம்ம வந்து கைடன்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணுறோம். நம்மளோட இணைவங்க எல்லாரும் வந்து வருங்காலத்தில் காவலராக கண்டிப்பாக மாறுவீங்க. 18/12/2024 இன்றிலிருந்து நம்ம வந்து பயிற்சியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக நம்மளோடு சேர்ந்து பயணிக்கணும் எல்லாரும். 2025 வருடம் தொடங்குறதுக்கு முன்னதுலேருந்து நம்ம பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தொடங்கும் போது நம்ம வெற்றியில் பயணிச்சுக்கிட்டு இருப்போம். நம்மோடு இணைஞ்சு இந்த கிளாஸஸ் எல்லாமே ரெகுலராக கவனித்து எல்லா நோட்ஸும் எடுத்துகிட்டு நம்மளோட பயணிக்கிறவங்க எல்லாரும் 2025 கண்டிப்பாக நீங்களும் வந்து அரசு பணி பெற்றுவீங்கன்றதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, thank you.